தெலுங்கு திரையுலகில் நேச்சுரல் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுட்டு இருக்கவர் தான் நானி. கடைசியா இவரோட நடிப்புல வெளியான படம் சூர்யாவின் சனிக்கிழமை அப்படின்ற படம். இந்த படத்துல எஸ்.ஜே. சூர்யா வில்லனா நடிச்சிருந்தாரு. கடந்த ஆண்டு வெளியாகி இருந்த இந்த படம் 100 கோடிக்குமே மேல வசூல் செஞ்சிருந்துச்சு. தற்போது அவர் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஹிட் 3 அப்படின்ற படத்துடைய டீசர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில பெரிய அளவு வரவேற்பை பெற்றிருக்கு. தெலுங்கு சினிமாவில முன்னணி நடிகரா இருக்கக்கூடியவங்கள ஒருத்தர் தான் நானி. உதவி இயக்குனரா அவருடைய சினிமா கெரியரை ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா ஆஸ்தா சம்பா அப்படின்ற படத்து மூலியமா ஹீரோவா அறிமுகமானாரு. அந்த படம் அவருக்கு பெரிய அளவு வரவேற்பை கொடுத்ததால அடுத்தடுத்து நானி, நேனு லோக்கல், பில்லா ஜமீன்தார், ஜென்டில்மேன் அப்படின்ற படங்கள்லாம் கொடுத்து அதுலயும் வெற்றியவே பார்த்து டாப் ஹீரோ வரிசையில அவரும் ஒரு இடத்தை பிடிச்சாரு. நானி தன்னோட நடிக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகளோட சரி நட்பாவே பழகி வருவாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதுலயும் கீர்த்தி சுரேஷ் வந்து இவருடைய குடும்ப நண்பராகவே மாறி போனாங்க. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து நேனு லோக்கல் அப்படின்ற படத்துல நடிச்சாங்க. அப்ப இருந்தே அவங்களோட நட்புறவு தொடர்ந்து இருந்துச்சு. சமீபத்துல ஒரு பேட்டியில வந்து கீர்த்தி சுரேஷ் கூட நானி பற்றியும் அவங்களோட குடும்பத்தை பத்தியும் கூறியிருக்காங்க. நானி நடிச்சிட்டு வரக்கூடிய புதிய படமான ஹிட் the third case அப்படின்ற தெலுங்கு படத்துடைய அறிமுக வீடியோ ஒண்ணு சமீபத்துல வெளியாகி நல்ல ஒரு வரவேற்பையும் பெற்றிருந்துச்சு. அதுல போலீஸா நானி நடிச்சிருக்காரு அப்படின்றதும் அந்த வீடியோ மூலியமா தெரிவிக்கப்பட்டது. பனிமலைகள்ல நானி கார் ஓட்டுறது போலவும் அவரை சிலர் துரத்திட்டு போறது போலவும் அப்போ காவல்துறை அதிகாரி கிட்ட போயிட்டு நானி ஆபத்துல இருக்காரு அப்படின்னு ஒருத்தர் சொல்றது மாதிரியும் அதுக்கு அந்த அதிகாரி நானியே ஆபத்தானவர் தான் அப்படின்னு சொல்லி பில்டப் கொடுக்கறது, சிகரெட் பிடிச்சுக்கிட்டே கார் ஓட்டுற மாசான காட்சிகள் இப்படின்னு அர்ஜுன் சர்க்கார் அப்படின்ற கதாபாத்திரத்துல நானி இந்த படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படம் மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு திரையரங்குல வெளியாக போகுது அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ரத்தம் தெறிக்க தெறிக்க நடக்கக்கூடிய கொலைகள், அதுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய வில்லனை துரத்தி பிடிக்கிற போலீஸா நானி இந்த படத்துல தோன்றாரு. ஹிட் 3 படத்துடைய டீசர் வெளியாகி பெரிய வரவேற்பையும் பெற்றிருந்துச்சு. முரட்டுத்தனமான ஒரு போலீஸா இந்த படத்துல வராரு நானி. உயர் அதிகாரிகளோட பேச்சை எதுவும் கேட்காம தனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் செய்வேன் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிகாரியாவும் வராரு. ஏன் இவ்வளவு கோவத்தோடவே இந்த படத்துல அவர் இருக்காரு அப்படின்றதுக்கான காரணம் படம் வெளியே வந்தா தான் அப்படின்னு நமக்கு தெரிய வரும். முழுக்க முழுக்கவே ஆக்ஷன் நிறைந்து கிரைம் த்ரில்லராகவே இந்த ஸ்டோரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பா இந்த ஹிட் திரைப்படம் நானிக்கு அடுத்த ஹிட் படமா கன்ஃபார்மா இருக்கும் அப்படின்னு ரசிகர்களும் தெரிவிச்சிட்டு வராங்க. இது போன்ற சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.